பிரபாகரனையும் தலைவனாக ஏற்றுக் கொண்டிருக்கிறீங்க. இப்போன்னு சொல்லி தந்தை பெரியார விமர்சனம் பண்ணா பிரபாகரன் எங்களுக்கு விமர்சனம் பண்ணதுக்கு பெரிய நேரம் இல்லை.
தமிழக வெற்றி கழகம்ங்கிற அந்த தாவேக்காங்கிற கட்சி ஏன் அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படிங்கிறத நம்ம பல முறை பேசியிருக்கோம். இருந்தாலும் வெளிப்படையாக வந்து இப்போ நிரூபிக்கிறாங்க, எங்கள் கட்சியை நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் அகற்றியே ஆக வேண்டும், இந்த கட்சியை நீங்கள் வீழ்த்தியே ஆகணும், இந்த கட்சிங்கிறது தமிழர்களுக்கு ஒரு விரோதமான கட்சிங்கிறத அவங்களே நிரூபிச்சிருக்காங்க. அதாவது தற்கொலைகள் இவங்க என்னதான் அவங்க மறைமுகமாக செயல்பட்டு இருந்தாலும் இப்போ வெளிப்படையாக மேடையில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பேச்சை காங்கிரஸ்காரன் பேச மாட்டான், இன்றைக்கு திமுக காரன் பேச மாட்டான், ஃபேக் ஐடி வச்சு எழுதுவான். முகம் தெரியாத கணக்குகளை வைத்துக்கொண்டு தேசிய தலைவரை பற்றியும் ஆனால் seeman அவர்களை பற்றியும் எழுதுவானே தவிர வெளிப்படையாக வந்து எவனும் எழுத மாட்டான். தலைவரை பற்றி பேசுறதுக்கு பயம், ஏன்னா வந்து ஒட்டுமொத்த உலகத்தினுடைய எதிர்ப்பு நம்ம சம்பாதிச்சிடும் அப்படிங்கிறது தெரியும் அவங்களுக்கு. அப்போ நம்ம திமுக இருந்தாலுமே தலைவரை பற்றி வெளிப்படையாக முகம் காட்டி கொண்டு ஏதாவது விமர்சிச்சா நமக்கு வந்து தமிழர்கள் வாக்கு செலுத்த மாட்டாங்க, தமிழர்கள் நம்ம எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க, வெளிப்படையாக எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்கிறத தெரிஞ்சு திமுக காரன் காங்கிரஸ்காரனே பொத்திட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் தேசிய தலைவரை பற்றி ரொம்ப இழிவாக தரக்குறைவாக பேசுறதை பார்க்க முடியும். அதுவும் பொது மேடையில், கட்சியுடைய பொது மேடையில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளவு திமிர் இருக்கணும், எவ்வளவு தெனாவட்டு இருக்கணும், என்னங்களா உங்களுக்கு தெரியும்? என்ன தெரியும் உங்களுக்கு? அவங்களுக்கு கொள்கைங்கிறது இதான், அதாவது தமிழ் தேசியத்தை வந்து எதிர்ப்பது அப்படிங்கிறது தெரியுதா? தமிழ் தேசியத்தை எதிர்ப்பதற்கும் தமிழ் தேசிய எழுச்சியை கட்டுப்படுத்துவதற்கு தான் அந்த கும்பல் வந்திருக்காங்க, தெரியுதா? விஜய் பேசுறாரு, தாய்ப்பாசம் காட்டி வளர்த்த தலைவர் அப்படின்னு நம்ம தேசிய தலைவர் சொல்றாப்புல. ஆனா அவன் கட்சிக்காரன் பண்றாப்புல. இப்ப என்ன பண்றானுங்க, என்ன பண்றான்? அதாவது கன்னியாகுமரி மாவட்டங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திங்கள் சந்தை அப்படிங்கிற பகுதியில் நேற்று ஒரு கூட்டம் நடந்திருக்கு, தவெக சார்பாக ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் பேசிய சகாப்தீன் அப்படிங்கிறவன் தேசிய தலைவர் பற்றி ரொம்ப மரியாதை குறைவாக இல்லாத ஒன்றை சிங்கள அரசு பரப்பிய ஒரு செய்தியை எடுத்து பேசியிருக்கான். அவன் பேசுறதை போட்டுருவேன், அப்பதான் கொலவெறி ஆவீங்க பாருங்க.
பிரபாகரனையும் தலைவனாக ஏற்றுக் கொண்டிருக்கிறீங்க. இப்போன்னு சொல்லி தந்தை பெரியார விமர்சனம் பண்ணா பிரபாகரன் எங்களுக்கு விமர்சனம் பண்ணதுக்கு பெரிய நேரம் இல்லை. பிரபாகரனை விமர்சனம் பண்ணாம இருக்க காரணம் என்ன தெரியுமா? பிரபாகரனை இந்த மண்ணில் ஈழ தமிழருக்காக போராடினார் என்ற ஒற்றை காரணத்துக்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் தலைவர்கள் பிரபாகரனை மதிக்கிறார்கள். அந்த ஒற்றை காரணத்துக்காக தான் பிரபாகரனை இஸ்லாமியர்கள் தொட்டு கூட பார்க்கல. ஏன் தெரியுமா? காத்தான்குடியில 100க்கும் மேற்பட்ட மக்களை காத்தான்குடி பள்ளிவாசல் வீர பிரபாகரன் சொல்லி பேசிட்டு இருக்க.
திங்கள் சந்தையில போட்டு பேசாம எங்க உள்ளார அங்க இருந்திருந்தா அடி கூட
அந்த பள்ளிவாசல்ல, காத்தான்குடி பள்ளிவாசல்ல தோன்றிட்டு இருந்த மக்களுடைய முதுகுக்கு பின்னா சுட்ட வந்தா உன் தலைவர் பிரபாகரன். எங்க தலைவர் அறிவித்திருக்கக்கூடிய தலைவர்களை பார். ஒரு உயிரை கொண்டதாட்டு வரலாறு உண்டா? ஒரு உயிரை கொண்டதாட்டு வரலாறு உண்டா? உன் தலைவர் மனித உயிர்களை கொன்றவன். இங்க எங்க தந்தை பெரியாரு, அம்பேத்கர், இன்னும் பல தலைவர்களை எங்க தலைவர் கொள்கை தலைவர் அறிவித்திருக்காங்க. எத்தனை உயிரை கொண்டாங்க? உனக்கு என்ன தகுதி இருக்கு சீமா? ஏன் எங்க கொள்கை தலைவர்கள் பேசுறதுக்கு ஒண்ணு என்ன தகுதி இருக்கு உனக்கு? அந்த கட்சியில இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நான் சொல்கிறேன், என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு எல்லாம்? ஆகவே
இந்த சகாப்திங்கிறவனை வந்து தற்காலிகமாக கட்சி விட்டு நீக்கியிருக்கோம், நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம் பாருங்க, எங்கள் தலைமையிட்ட வந்து ஆலோசனை செய்து கொண்டு அடுத்தது பிறகாக தான் அவர் கட்சியில் இருப்பாருங்கிறத சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி இவங்க தாவகக்காரங்க செய்தி போகிறத பார்க்க முடியுது. இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, தேசிய தலைவரை பற்றி அவர் பேச ஆரம்பிக்கும் போதே அங்கே வந்து எவனுமே போய் தடுக்கலையே, ஏன் தடுக்கல? எதுவும் தெரியாதா? தெரியாதா சொல்லுங்கடா. தற்கொலை நாங்கள் 1.5 லட்சம் தமிழர் கொண்டொழிக்கப்படுறது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் வந்து மாநாடா மயிலாட பார்த்துட்டு இருந்தோம், விஜய் படத்தை பார்த்துட்டு இருந்தோம், வேட்டைக்காரன் பார்த்துட்டு இருந்தோம், சொல்லுங்க, குருவி பார்த்துட்டு இருந்தோம், அது சொல்லுங்கடா, நாங்கள் தற்கொலைகள் சொல்லுங்க. இல்லை தெரியும் அப்படின்னா அப்போ அவன் பேசும்போது ஏன் தடுக்கல? அவனும் ஏன் தடுக்கல? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வாயில என்ன வச்சிருந்தீங்க? அது ஒரு பின்னாடியில் ஒரு பெண்ணு கைத்தட்ட வந்துருச்சு, ஐயோ எவனும் கைத்தட்ட முடியல என்னன்னு தெரியலையா அப்படின்னு திருப்பி கையா இருக்குது. எந்த மாதிரி கீழ்த்தரமான எச்சத்தரம் அது? சிங்கள அரசு பரப்புன செய்திங்க அது. காத்தான்குடி சம்பவம் என்பது இதை நான் சீமானவர்கள் பல முறை பேசியிருக்காங்க. இது தலைவருக்கு கெட்ட பேரை உருவாக்கணுங்கிறதுக்காக, ஒரு குழப்பத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக எதிரிகளால் திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு சதிச்செயல். இதற்கு முழு காரணம் கர்ணா துரோகி. இது யார் ஒத்துக்கிறா? கர்ணாவே ஒரு பேட்டியில் சொல்றாரு, தேசிய தலைவருக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது யார் அந்த சம்பவத்தை பண்ணாரோ அவரே பேட்டி கொடுத்து இதுக்கு தலைவருக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னது பிறகு கூட இவங்க இது உண்மைன்னு நினைச்சிட்டு இவங்க பரப்புறாங்கன்னா, இது தலைவர் மீது இருக்கக்கூடிய வன்மத்தால் சில நாள் பரப்பப்படுகிறது. இப்போ வரைக்கும் இன்னும் பரப்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வேற பேசுறதுக்கு எதுவும் இருக்காதுல்ல. நான் கேட்கிறேன், சிங்கள இராணுவத்திடம் சண்டை போடும்போது, சிங்கள இராணுவ வீரர் அவரோடு சண்டை போட்டு இருக்கும்போது யாராவது ஒரு குழந்தையோ ஒரு பொதுமக்களோ யாராவது ஊடால வந்திருந்தா அந்த உடனே அந்த சண்டையை வந்து நிறுத்திடணும் அப்படின்னு தன்னுடைய இயக்கத்துடைய கொள்கையாக வச்சிருந்தவர் தொழுதுட்டு இருக்கும்போது, நிராயுத பாணியில் இருக்கும்போது, இறை வழிபாட்டில் இருக்கும்போது சுட்டுக் கொள்வாரா? இது அடிப்படையில் யோசிச்சு பாருங்க. இப்போ சிங்கள இராணுவ வீரர்கள் தமிழ் பெண்களை, தமிழ் குழந்தைகளை வந்து தாரண முக்கிய எடுத்த சம்பவங்கள்லாம் உண்டு. தமிழ் பெண்களை வந்து கற்பழிச்சு மாற அறுத்து எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுமை செய்ய முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொடுமை செஞ்சதெல்லாம் உண்டு, சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. இது மாதிரி ஒரே ஒரு நம்முடைய போராளிகள் இந்த மாதிரி செஞ்சாரு, சிங்கள மக்கள் செஞ்சாங்கன்னு சொல்லி இதாக காட்டு. ஒரு சிங்கள பெண்ணை பாலியல் இச்சையோடு ஒரு தமிழர் அணுகியிருக்காப்புல. இந்த செய்தி தலைவருக்கு வருது. அவருக்கு தலைவர் கொடுத்த தண்டனை மரண தண்டனை இன்றைக்கும் இருக்கிறது. சான்றோடு நான் பேச முடியும். இதை ஐயா நெடுமாறன் அவர்களே புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து சான்றோடு எடுத்து பேச முடியும். அறத்தின் வழி நின்று அவன் வந்து சிங்கள படைவீரர், அங்கே இருக்கக்கூடிய சிங்கள இராணுவம் தமிழ் வழிபாடு தலங்களை நொறுக்கியது, குண்டு போட்டது, மருத்துவமனையை நொறுக்கியது, குண்டு போட்டது, அதே போல கல்விக்கூடங்கள் மீது குண்டு போட்டது. இதே போல தலைவர் எங்கேயாவது ஒரு இடத்துல நடத்திருக்காருன்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இப்படி அறத்தை கடைபிடிச்சனாலதான் அவர் தேசிய தலைவராக இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறாரு. நம்மளாம் அப்படி இருப்போமா தெரியாது. அவ்வளோ அறத்தோட நம்ம இருப்போமா, அவ்வளோ வந்து பொறுமையா இருப்போமா, இதுதான் இதானா அப்படின்னு சொல்லி நிற்போமா அப்படின்னா தெரியாது. ஆனா அப்படி இருந்தார் தலைவர். யாருமே கற்பனை கூட பண்ணி பார்க்காத அளவிற்கான ஒரு ஒரு நபராக, ஒரு ஒரு இறைவனாக அன்றைக்கு இருந்தார் தலைவர். அவரு தொழுகையில் இருக்கக்கூடியவங்களை வந்து சுட்டு கொண்டிருப்பாங்கிறத நம்ம நீங்க பொருத்தி பாருங்க உறவுகளை. எந்த இடத்துலயுமே அறத்தை மீறாத தலைவர் செஞ்சிருப்பாரா? அதை செய்தது கருணாவே சொல்றாரு, இதுக்கு தலைவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு. அதை தூக்கிட்டு வராங்களே அவங்க. அதை தூக்கிட்டு வந்து இன்றைக்கு விமர்சனம் அப்படின்னு வைக்கிறாங்கன்னா இவங்க யாரு? நமல் ராஜபக்சே விஜய்க்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாரு. என்ன என்ன பழக்கம் இல்லாம எப்படி வாழ்த்து வரும்? இதே நமல் ராஜபக்சே நான் seeman அவர்களுக்கு எதிராக ட்வீட் போட்டிருக்காரு தெரியுமா? ஆனால் seeman அவர்கள் வந்து நமல் ராஜபக்சே பேசும்போது அதுக்கு எதிராக ட்வீட் போட்டிருக்காரு. அதே நமல் ராஜபக்சே இன்னைக்கு விஜய்க்கு வாழ்த்து போறாரு. எப்படி? அங்கே போர் நடந்து கொண்டிருக்கும் போது, நடந்து முடிஞ்சது பிறகு விஜய் காங்கிரஸ் கட்சியில போய் இளைஞரணி கேட்டிருக்காரு, இளைஞரணி பொறுப்பு கொடுங்க எனக்கு அப்படின்னு. எப்படி போரை நடத்திய காங்கிரஸுக்கு அந்த கட்சியில எனக்கு இளைஞரணி பதவி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. இவர் தான் வந்து தமிழ் மக்களை காக்க போறப்பலையா? யார் யா தலைவன்? ஸ்கிரீன்ல அப்ப சினிமாவில் சண்டை போற ஒரு தலைவனா? அப்படிதான் பார்த்துட்டு இருக்காங்க. வன்மையான கண்டனம். இந்த விஷயத்துல தாவைக்கு அழிய போறீங்க. இந்த விஷயத்தை பேசுற அந்த நபர் இருக்கான்ல, சகாப்தினா அவன் பேரு, அவன் வந்து வெளிப்படையா வீடியோ போட்டு மன்னிப்பு கேட்கணும். தெரியாம தற்குறித்தனமா சீமானை வீழ்த்துவது எப்படி, சீமான் தலைவர் இவராக வச்சிருக்காரு, அப்ப அவரை வந்து அவரை வச்சு என்ன கட்டுக்கதை புனையப்பட்டிருக்கு அதை வச்சு பேசுவோம் அப்படின்னு சும்மா இதை எடுத்து பேசிட்டேங்க யூடியூப்ல பார்த்துட்டு, வேற மற்றபடி எதுவும் படிக்கலைங்க நான், ஒரு தற்கொலைங்க இதே பேசிட்ட மன்னிச்சிருங்க வச்சு மனசுல வச்சுக்காதீங்க அப்படின்னு பேசி மன்னிப்பு கேட்டால் மட்டுமே பொழைச்சு போடான்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு தொட்டுட்டாங்க, தொட்டுருக்க கூடாது. ஒரு ஒரு இறைவனை வந்து நீ பேசிடுவியா? அது மாதிரி தான் தலைவர், ஒரு இனத்தின் இறைவன்டா. அன்றைக்கு முருகன்னா இன்றைக்கு எங்க தலைவர்.
அப்படி பேசியிருக்கான். குறைஞ்சபட்சம் அவன் ஏற்படுத்திய காயத்திற்கு மருந்து போகிற விதத்தில் அவன் மன்னிப்பு கேட்கணும். விஜய் வெளியிட வைக்கணும். விஜய் அறிக்கையோட நான் தேசிய தலைவர்னா யாரு சொன்னீங்களா? தாய்ப்பாசம் காட்டி வளர்த்த மாவீர தினத்துக்கு நீங்க பதிவு போறீங்களா மாவீரம் போட்டுருதும்னு? நீங்க அறிக்கை விடுங்க. தலைவர்னா யாரு, அவரை எப்படி அணுகணும், பதிவு பண்ணுங்க விஜய், பண்ணுங்க. இல்லை என்றால் பெருமளவுக்கு இதை நாங்கள் இன்னும் பரப்புவோம். தாவேக்காவுடைய உண்மை முகம் என்னங்கிறத நாங்கள் இன்னும் வெளிச்சம் போட்டு காட்டுவோம். குறைஞ்சபட்சம் அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா மன்னிப்பு சொல்லுங்க. தலைவரை பற்றியான, தலைவருடைய புகழை பற்றியான, தலைவருடைய வீரத்தை பற்றியான ஒரு அறிக்கையை, நீண்ட நெடிய அறிக்கையை விஜயை வெளியிடணும். வெளியிட காங்கிரஸ்காரன் கூட வர மாட்டேன். நாங்கள் எப்படியா விடுறது? எப்பா இப்பயே நமக்கு ரொம்ப நாலா பக்கம் அடிக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு ஒரு சிபிஐ விசாரணை இருக்கு, நீங்க வேற ஏன்டா விட்டு பாலாப்படுத்துறீங்க? தோணுதா? தோணணும். அறிக்கை மட்டும் வராமல் இருக்கட்டும், மன்னிப்பு மட்டும் இவன் கேட்காம இருக்கட்டும். நீ என்ன கட்சி விட்டிக்கிட்ட, அதை விட்டிக்கிட்ட, அந்த மேடையில் நாங்கள் கண்டிச்சோம் பாருங்க. என்ன கண்டிச்சீங்க? என்ன கண்டிச்சீங்க? சிலர் வந்து சிலர் தவறு பண்ணது என்ன இது கண்டிக்கிறதா? இங்கெல்லாம் தவறு பண்ணாரு, தவறு பண்ணார், தவறு பண்ணாம பேசுறீங்க, இது கண்டிச்சாராம் அவர் பேசிட்டானா ஒருத்தர் சகாப்தின்னு, அதே மாதிரி இன்னொருத்தர் கண்டிச்சாப்லையாம் பாருங்க. ஒரே மேடையில் கண்டிச்சாங்க. கண்டிச்சதுனால தெரியுமா? தேசிய தலைவர் யார் தெரியுமா? அவருடைய புகழ் தெரியுமா? நீங்க இதை அவதூறு பரப்பாதீங்க, இது வன்மையாக கண்டனங்கள், அவருக்கு பேசுறதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், இதுதான் கண்டிப்பு. அதை விட்டுவிட்டு எல்லாரும் சில தவறுகள் பண்ணி, என்ன தவறு பண்ணிருப்பாங்க சொல்லுப்பா, நீ என்ன தவறு பண்ணிருப்பாங்க? தலைவர் பண்ணாரு, அது சம்பவத்தை பண்ணவனே தலைவர் இல்லைங்கிறான். அவன் துரோகி. இன்னைக்கு ராஜபக்சே ஆளு, கருணா உலகத்துக்கு, கருணா யாரும் உலகத்துக்கே தெரியும். அப்படி அவன் செய்த செயல்பாடை எப்படி நீ கிளைம் பண்ணுவ? அந்த சீருடையை போட்டு போயிட்டு பண்ணதுனால பழி விழுந்தது, பழி விழ வைத்தார்கள். அவங்கள நீ கொலைகாரன் சொல்லுவியா? இன விடுதலைக்காக, மண்ணின் விடுதலைக்காக போராடினவங்க தானே வேலுநாச்சியார், அவனைதான் கொள்கை தலைவர் வச்சிருக்க நீ. அது மாதிரி தானே பைத்தியக்காரா தற்குறி. அது மாதிரி தான் மண்ணின் விடுதலைக்காக சண்டை போடுறதுங்கிறது அது மரபு, அது வீரம், தியாகம். இது உங்களுக்கு புரியாது. வேலுநாச்சியார் என்ன பண்ணாங்களோ அதைத்தான் தலைவர் பண்ணாரு. உடனே கொலை பண்ணா இதா? வேலுநாச்சியார் அப்புறம் என்ன பண்ணாங்க? வெள்ளைக்காரன் ஓட்டு அடிக்கலையா? எல்லாம் நம்ம மீட்டு எடுக்கலையா? இங்கே வேலுநாச்சியார், மருதுபாண்டியர், அங்கே தலைவர். இது தற்கொலைகளுக்கு புரியாது. அடுத்த கணக்கு நம்ம இன்னும் விளக்கமாக இவங்களை வச்சு விளக்குவோம். நன்றி, வணக்கம்.